ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விலாகு. ரொம்ப நாள் வேண்டுதல் வந்து இன்றைக்கி தான் நாங்கள் வந்து நிறைவேற்றுறோம். கருப்புராயன் கோவில் பக்கத்துலேயே இருக்குது. நான் நேற்று போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். எம்ஜிஆர் நகரில் கருப்பு சாமி கோவிலுக்கு வந்து மாலை வாங்கி கொடுக்குறோம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வேண்டுது, அது இன்றைக்கி தான் நிறைவேறுது. ஒவ்வொரு திருவிழாப்பவும் டேட் வந்து தெரியாமல் தெரியாமல் மறந்து விட்டுட்டோம். திருவிழாவுக்கு அப்புறம் யாருமே அதுக்கு மாலை போட்டிருக்க மாட்டாங்க. அதனால நாங்களும் போடாமையே விட்டு இந்த திருவிழா கரெக்டாக இவ்வளோ நாள் விரதம் இருந்து இன்றைக்கி தான் திருவிழா. மாலை வாங்கியாச்சு, கொண்டு போய் போட்டு நம்ம வேண்டுதலை சாமிக்கிட்ட நெ நிறைவேற்றியாச்சுன்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக ஏற்றுக்குங்கன்னு வேண்டிட்டு வந்துட வேண்டியதாக. உங்களுக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சத்தமே இல்லாமல் இருக்குது கோயில் திருவிழா. எனக்கு வேறு டவுட்டாக இருக்குது இன்றைக்கி தானா அப்படின்னு. நானும் சுகாஸ் சுகாஸ் குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, ஆராதனா குட்டி அவங்க அப்பா மூணு பேரும் தான் கிளம்புறோம். சுகாஸ் வந்தால் திட்டுவாங்க. ஆனால் லீவ் போட வச்சோம்னா அதே பழக்கமாயிரும் அப்படிங்கிறதுனால பக்கம்தான் போய் கும்பிட்டு வந்துடலாம், ஈவினிங் கூட கூட்டிகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் மாலை கொடுக்கும்போது. சரி ஓகே, அந்த விளாக் தான் வரப்போகுது, வாங்க போகலாம். இப்போ ரெடி ஆயாச்சு. எப்படி பைய தூக்க முடியல ஆராதனா குட்டிக்கு? இரு நான் வாங்கிக்கிறேன், முன்னாடி போய் உட்காரு, வாங்கிக்கிறேன். ஆராதனா குட்டி பேண்ட்டு போட்டாங்க, பேண்ட்டு பக்கமாக கோயில் இருக்கிறனால செப்பல் போடல. ஓகே, நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு விளாக்கை கண்டினியூ பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்து போயிட்டு இருக்கிற பக்கமாக வந்தாச்சு. ரெண்டே நிமிஷம் தான் வந்தாச்சு. இந்த ரோட்டில் வந்து சில பல நினைவுகள் இருக்குது. அது ஒரு வீடியோவில் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், மறக்க முடியாத நினைவு. ரோட்டில் ஓராயிரம் தடவை போயிருப்பேன் நான். ம் இருமல் வேற, சத்தமே இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு தான் ஃபங்க்ஷனா எனக்கே டவுட். அந்த ஒவ்வொரு பூசையே பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்தாச்சு வந்தாச்சு கோவிலுக்கிட்ட. ஏதோ பூசை நடந்துட்டு இருக்க மாட்டேங்குது கூட்டம். ஆனா அந்த கிளி பிடிக்கிறது வாழை மரத்து மேல
கிளி வருங்க
அந்த பொம்மையை வச்சு அது ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நீ உடனே கிளி பிடிப்பாங்களா அப்படிம்ப போடலாம்ல. ரெண்டு சாமி இருக்குது பாரு. அந்த சாமிக்கு அப்படியே போட்டு சொல்லிடுங்க. நம்ம ஒண்ணுதான் அங்க இருக்குன்ட்டு
நான்
நான் தான் நான் தான் பேத்தி. இந்தாங்க, இதை இன்னொன்னு போட்டுருங்க அந்த சாமிக்கு.
நான் தான் மாற மாற மரம் இது பேத்தி, இது வந்து வீட்டுக்காரர்.
சரி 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 சரி. ஓ, வீட்டுல தலையெடுத்து
சொல்லுங்க. நான் கூட சின்னதா இருக்குன்னு நினைச்சேன், பரவாயில்ல நல்லா லென்த்தா இருக்குது. போகும்போது வண்டிக்கு ஒரு மாலை வாங்கிக்குவோம். ரெண்டு சாமி இருக்கிறது தெரியாம போச்சு, ஒண்ணுதான் இருக்குன்னு நினைச்சிட்டேன் நானு. அந்த கரிசாமியில ஒண்ணுதான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் முளைப்பாரி பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்குது, செம சூப்பரா இருக்குது. ம் தோல்ல பாருங்க கிளி, பச்சை கிளி நடந்துட்டு இருக்குது. கிளி பிடிக்கிறது பண்ணிட்டு இறங்கு சாமி அழகி. ம் மடி வரை கரெக்டாக வந்துருச்சு. இதுதான் நாம வாங்கிட்டு வந்தது. இன்னொரு மாலையிலேயே கட்டுறாங்க. இங்க வேற ஏ சாமிக்கு மோதிரம்லாம் போட்டுக்கிறாங்க ஒரு அழகா. ரெண்டு மாலையும் கரெக்டாக மடிக்கிட்டு வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி நல்லா வேண்டிக்குவாங்க, நானும் வேண்டிக்கிறேன். எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும். ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி காய்ச்சல் சரியாகணும். எல்லா குழந்தைகளும் நல்லா இருக்கணும். பாதத்தை தொட்டு வணங்கிக்கிறோம். சூப்பராக இருக்குது பாருங்க, அழகா சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பாருங்க கூட்டம் கூட்டம். ஹாய் சொல்லு ஆராதனா, ஹாய் சொல்லு. அங்கதான் ஏதோ அந்த கிளி பிடிக்கிறது பண்ணிட்டு இருக்கு நிகழ்ச்சி. இங்க பாருங்க, வாழை மரத்தை நெட்டி அதுல கிளி பிடிப்பாங்க. வந்து துரை நின்றுட்டு இருக்கிறார், துரை. ம் என்ன போட்டோவெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக போய் சாமியை வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு, கூட்டமும் இல்லை, கிளி பிடிக்கிறது காட்டுக்குள்ளே நடந்துட்டு இருந்ததுனால எல்லாம் அங்கே வேடிக்கை பார்க்க போயிட்டாங்க. அதனால் நிம்மதியாக திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இது என்ன வேண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸ் குட்டியெல்லாம் குழந்தையா இருக்கும்போது ஒரு வயசு ஒன்றரை வயசு அந்த டைமில் வந்து எனக்கும் சக்தி செம்மையான சண்டை, Divorce வரைக்கும் போயிடுச்சு. அந்த பிரச்சனை பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. பிரிஞ்சும் இருந்தோம், ஒரு வருஷத்துக்கு மேலேயே பிரிஞ்சிருந்தோம். அந்த மாதிரிலாம் வந்து சண்டை பெருசாகி பூதாகரமாகி பிரிஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து Divorce எல்லாம் கேட்டு எப்படியோ அது மறுபடியும் சால்வ் ஆகி மறுபடியும் ஒன்று சேர்ந்தோம். அப்போ வந்து சக்தி வந்து அது வழியாக தான் கம்பெனிக்கு போவாங்க, அந்த கோவில் வழியாக தான் போவாங்க. அப்போ வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க, திரும்ப இந்த மாதிரி சண்டை வரக்கூடாது, ஃபேமிலியோட ஜாலியாக ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறமெல்லாம் எங்களுக்குள்ளே அந்த மாதிரி சண்டை வரும், சண்டை வராமல் எந்த ஃபேமிலியுமே இருக்காது, சண்டை வரும். ஆனால் அந்த மாதிரி வந்து பிரியலை, பிரியணுங்கிற எண்ணமும் வரல, பிரியமும் இல்லை. அதுக்கப்புறம் நல்லா தான் இருக்கும். தொழிலும் பார்த்திங்கன்னா அப்போ வந்து ஒன்று நிரந்தரமாக ஒரு தொழில் அமையல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்கு தான் போவாங்க, சூப்பர்வைசராக கொஞ்ச நாளைக்கு போவாங்க, நின்றுவாங்க, மறுபடியும் கைமடியாக போவாங்க, மறுபடியும் தைக்கிறதுக்கு போவாங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி எந்த வேலையுமே செட் ஆகவே இல்லை. அப்புறம் ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக போகிறதில்ல, இங்கே கொஞ்ச நாள் அங்கே கொஞ்ச நாள் அந்த மாதிரி போயிட்டு வருமானமும் அவ்வளோக்கா இல்லாமல் அது ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் தொழிலுக்காகவும் வேண்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கருப்பராயன் துணையினால் எல்லா சாமியின் துணையினாலையும் நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கையிலையும் வந்து எந்த பிரச்சனையும் அந்த அளவுக்கு வரல, வரவும் கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போவும் வேண்டிட்டு தான் வந்தேன். தொழிலும் பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தரமான ஒரு தொழில், பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்து நல்லா அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து அது சிறப்பாக போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போகணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்தாச்சு. அந்த மாதிரி வந்து பிரச்சனை வர டைமில் மட்டும் அவங்க வேண்டிடுவாங்க, எங்கெங்கே போகிறாங்களோ அங்கெல்லாம் வேண்டுதல் வச்சுட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கிற டைமில், சண்டை போகிற டைமில், வேலை சரியாக அமையலைன்னு அந்த மாதிரி டைம்லாம் வேண்டுதல் வச்சுருவாங்க சாரு. நல்லா இருக்கும்போதெல்லாம் சாமிக்கு வந்து ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் வருமென்னு தெரில. எனக்கு என்னென்னா நல்லா இருக்கும்போதும் செய்யலாம், பிரச்சனை வரும்போதும் வேண்டலாம், அப்படி அந்த மாதிரி நான் அப்போ வேண்டது. இப்போ பாருங்கள், ஆராதனா குட்டி வந்து ஆராதனா குட்டிக்கு அஞ்சு வருஷம் ஆக போகுது. இப்போ தான் வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற்றிருக்கிறோம். அது வந்து ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தான் வந்து கோவில் திருவிழா வரும், ரெண்டு வருஷம் சொல்லப்போனால். அந்த மாதிரி வர்றதுனால கொரோனா டைமில் கொஞ்ச நாள் போயிடுச்சுங்களா. அதுக்கப்புறமா திருவிழா எப்போ வருதுன்னே தெரியாமல் போயிடுது. திடீர்னு திருவிழாம்பாங்க, அப்புறம் அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரியே தடங்கள் வந்துட்டே இருந்துச்சு. இந்த டைமில் அது எங்கள் அம்மா விசாரித்து எந்த நாள் என்ன கிழமைன்னு விசாரித்து, அதுவும் நேற்றுன்னு நினச்சிட்டு இருந்தோம், அப்புறம் இன்னைக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் நல்லபடியாக சிறப்பாக ரொம்ப நாள் ஆனாலும் சிறப்பாக வேண்டுதல் நிறைவேற்றியாச்சு. அதே போல் அந்த கடவுளும் நல்லா வச்சுருக்காங்க, இனிமேலும் நல்லா வச்சுருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். உங்களுக்காகவும் நான் வேண்டிட்டு வந்தேன். உண்மையாலுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்கள் அனைவருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிட்டு வந்தேன். அந்த கருப்பராயன் எப்பவுமே உங்களுக்கு துணை இருப்பாங்க.
என் லைஃப் ஸ்டோரியெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கேட்டிங்கன்னா இவங்களுக்கா இப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே தான் வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணணும். சமையல் வேலையெல்லாம் இருக்குது. இவ்வளோ நாள் விரதத்தில் இருந்துட்டோமா, அதனால் இன்றைக்கி நான்வெஜ் எடுத்து செய்யலான்ட்டு இருக்கோம். பார்க்கலாம் என்ன எடுத்துகிட்டு வராங்களா என்னங்கிறது தெரியல. இன்றைக்கி வேலைக்கு வேறு கிளம்பணுமாமா அவரு, எப்படிங்கிறது தெரியல. ஆடு மாடும் பிடிச்சிட்டு வந்து கட்டணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.